வணக்கம் N P S Tamil channel viewers, எப்படி இருக்கிறீங்க?
இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைய தினார் மதிப்பு மற்றும் தங்கத்தின் நிலவரத்தையும் முதலில் பார்த்திடலாம். இன்றைய ஒரு தினார் இந்தியாவோட மதிப்பு இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் முப்பத்தி ஏழு காசுகள். இன்றைய ஒரு தினார் இலங்கையோட மதிப்பு ஆயிரத்தி பத்து ரூபாய் எழுபத்தி ஆறு காசுகள். இன்றைய ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட்டின் தங்கத்தின் விலை நாற்பத்தி ஏழு தினார் எழுநூறு பில்ஸ். இன்றைய ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட்டின் தங்கத்தின் விலை நாற்பத்தி மூன்று தினார் எழுநூறு பில்ஸ்.
வணக்கம் N P S Tamil channel viewers, எப்படி இருக்கிறீங்க? நான் நேற்று போட்ட வீடியோ பார்த்துட்டு ஒரு சகோதரர் what's up பண்ணியிருந்தாரு. அவருக்கு ஒரு டவுட் இருந்தது. அதாவது அவர் வந்து நாட்டிற்கு வர வேண்டும், அவருடைய இக்கமா வந்து காலாவதி ஆகிவிட்டது. பாஸ்போர்ட் அவர்கிட்ட தான் இருக்கு, பாஸ்போர்ட் இருக்கு, மெடிக்கல் எல்லாமே கரெக்டா இருக்கு. ஆனா ஊருக்கு வரணும், ஏர்போர்ட்ல ஏதாச்சும் பிரச்சனை வருமா அப்படின்னா கண்டிப்பா வந்து ரெனியூவல் பண்ணணும். எப்பவுமே ரெனியூவல் பண்ணியிருக்கணும். பாஸ்போர்ட் வந்து ஒரு ஆறு மாதம் வந்து நமக்கு ஓகே, பாஸ்போர்ட் வந்து காலாவதியாக ரெனியூவல் பண்ண வேண்டிய டைம் வந்து ஆறு மாதம் இருக்கு, ஒரு வருஷம் இருக்குன்னா தாராளமா வந்து நம்ம ரெனியூவல் பண்ணிக்கலாம் சிவில் ஐடியை, இக்கமாவை. இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நிறைய ரூல்ஸ் வந்து மாத்திருக்காங்க. இது வந்து ரெனியூவல் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா நாம நம் நீங்க என்ன ஒர்க் பண்றாரு அந்த சகோதரர், எனக்கு அதை பத்தி டீட்டெயில்ஸ் ஒரு அனுப்பல. ஆக்சுவலி வந்து குவைத் சிட்டிசன் அல்லது ஸ்பான்சர்ஸ் யாரோ எம்ப்ளாயர் யாரோ அவங்க தான் பண்ணணும். ஆக்சுவலி நாம வந்து தனிப்பட்ட முறையில் நம்மளுடைய சிவில் ஐடி ஸ்டேட்டஸை எப்பவுமே செக் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஸ் நிறைய இருக்கு. மொபைல் ஐடி ஆப் அப்படின்னு ஒரு ஆப்ல நீங்க வந்து கண்டிப்பா போய் நம்மளோட ஸ்டேட்டஸை, சிவில் ஐடி ஸ்டேட்டஸை வந்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம நாம ரெனியூவல் பண்ணலாம். என்னன்னா பிஏசிஐ இந்த போர்ட்டலுக்கு போயிட்டு நாம வந்து ரெனியூவல் பண்ணிக்கலாம். இது வந்து இன்னொன்னு பாத்தீங்கன்னா இதோடைய ஒரு தினார் பாத்தீங்கன்னா இருபது தினார் ஆகும். இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு வந்து வேலிடான பாஸ்போர்ட் ஆறு மாதம், அப்புறம் நம்ம கையில என்ட்ரி விசா அப்படி இல்லைன்னா ஒர்க் பர்மிட் அது இருக்கணும். மெடிக்கல் வந்து அந்த மெடிக்கல் நீங்க தான் வச்சிருக்கீங்கன்னு சொன்னாரு சகோதரர். Passport size, blood group certificate, அது மட்டும் இல்லாம சைன் லீஸ் கான்ட்ராக்ட் வச்சிருப்பீங்களா அது, பிளஸ் வந்து ஃபீஸ், இதெல்லாம் நீங்க வந்து கரெக்டா வச்சீங்கன்னா இப்ப மொபைல் ஐடி ஆப்ல பண்ணிடலாம். அப்படி இல்லைனாக்கா ஜிடிஆர் ஜிடிஆர் சென்டர்ஸ், அதாவது ஜெனரல் டைரக்டரேட் ஆஃப் ரெசிடென்சி ஆபீஸ்ல போயிட்டு பண்ணிக்கலாம். பிஏசிஐ இந்த ஆன்லைன் வெப்சைட்ல கூட நம்ம போய் பண்ணிக்கலாம். நீங்க இந்த ஆன்லைன் வெப்சைட் பாத்தீங்க அப்படின்னா இதை நீங்க வந்து ஓபன் பண்ணாலே வரும். ஸ்டேட்டஸையும் செக் பண்ணிக்கலாம், ரெனியூவலும் பண்ணிக்கலாம். ஸோ இதை நீங்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா இதுக்கு வந்து திரும்பவும் நான் சொல்றேன், எங்க அப்படின்னா ஆக்சுவலி வந்து உங்களுக்குன்னு ஒரு ஆட்கள் அவங்க தான் ஆக்சுவலி பண்ணி ஆகணும். இருந்தாலும் வந்து நம்ம வந்து இந்த மூலயமா நம்ம நம்மளோட ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். ரெனியூவல் அதுக்கான ஆப்ஷன்ஸும் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து வேலிடான ஒரு பாஸ்போர்ட்டு கையில இருக்கு. இப்ப வந்து நிறைய வந்து கொஞ்சம் ரூல்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாத்திருக்காங்க. அது நான் தனி வீடியோவை போடுறேன். இதுல வந்து இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, நான் வந்து உங்களுக்கு இது சார்ந்த ஒரு வீடியோவை நீங்க what's up ல நாளைக்கு மெசேஜ் பண்ணீங்க, அந்த சகோதரர் இந்த வீடியோ பார்த்துருந்தாலும் சரி, இது சம்பந்தமா என்ன பண்ணணும், சிவில் ஐடி இப்ப வந்து ரெனியூவல் பண்ணணும் என்ன பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சு நான் உங்களுக்கு வந்து what's up ல நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்புறேன். அது உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணிக்கும். ஆஹ் வந்து வியூவர்ஸ் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆஹ் கண்டிப்பா வந்து நிறைய விஷயம் வந்து ரெனியூவல் பத்தி, பாஸ்போர்ட் இது சம்பந்தமா நிறைய கேள்விகள் உங்களுக்கு வேணும்னா நீங்க கேட்கலாம். ஸோ ரெனியூவல் பண்ணிட்டு இக்கமா வந்து கையில இருந்தாதான் நீங்க நாட்டை விட்டே வெளியே வர முடியும். குறைஞ்சபட்சம் காலாவதியான ஆஹ் இக்கமா அது சிவில் ஐடி இருந்ததுன்னா ஆறு மாதம் வரைக்கும் நீங்க வந்து நாட்டுல இருக்கலான்ற ரூல்ஸ் இருக்கு. இருந்தாலும் நீங்க யார் மூலியமா போனீங்களோ அவங்களுக்கு நீங்க வந்து ரெனியூவல் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. ஸோ இதுக்கான ஆப்ஷன்ஸ் நான் திரும்பவும் சொல்றேன், இதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கு. மொபைல் ஐடி ஆப் மூலியமா இல்லை அப்படின்னா பிஏசிஐ அந்த போர்ட்டல் மூலியமா நீங்க வந்து கண்டிப்பா ரெனியூவல் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன்ஸ் என்ன நீங்க இது பண்ணலாம். அது மட்டும் இல்லாம Kuwait government portal R P A C I service இங்க வந்து ஆன்லைன்லயே நீங்க பண்ணிக்கலாம். ஸோ இது நீங்க முயற்சி எடுங்க. இருபது தினார் கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாம இரநூறு ஐநூறுன்னு சொல்லிட்டு எந்த மாதிரியான விசா வச்சுதான் என்ன ஒர்க் பர்மிட்டை வச்சு நீங்க வந்து அந்த ரெனியூவல் பண்றதுக்கான மணி வந்து மாறும். அது இல்லாம இப்ப நிறைய ரூல்ஸ் வேற போட்டிருக்காங்க. ஸோ எந்த எந்த டவுட்டா இருந்தாலும் நீங்க கமெண்ட்லயும் கேட்கலாம். அது மட்டும் இல்லாம தனிப்பட்ட முறையில் what's up கீழே தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். நிறைய பேசலாம், தினமும் பேசலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணை இருந்திருங்கள். இது N P S Tamil channel. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.